வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா புளியம்பட்டியில் கணுவக்கரை அப்படிங்கிற பிளேஸில் இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா மஸ்க்மெலன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குது. முலாம்பழம் முலாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கம்ப்ளைண்ட்டில் என்னென்ன அது ப்ரொசீஜர், கம்ப்ளைண்ட்டில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து செடி எத்தனை நாள் ஆச்சு, என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, இது வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தாங்க, இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்னென்ன இந்த பச்சை கலர் மஞ்சள் கலர் குச்சியெல்லாம் நெட்டி டப்பாவெல்லாம் கட்டிக்கிறாங்க, அதில் என்னென்ன இது பார்க்கு, அது என்னென்ன சரி பண்ணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ good morning.
Sir, இப்போது இந்த செடி மஸ்க்மெலன் ப்ராஜெக்ட் இப்போ எத்தனை நாளாக போயிட்டுருக்குதுங்க சார்? இது
இது வந்து மொத்தம் ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாள் கிராப்புங்க. இப்போ வந்து இது முப்பத்தி அஞ்சு நாள் கிராப்பில் இருக்குங்க.
சரிங்க சார். ஓ, முப்பத்தஞ்சு நாள் கிராப்பில் இருக்குங்க.
முப்பத்தி அஞ்சு நாள் கிராப்பில் இருக்குங்க.
இது வரைக்கும் இதில் என்னென்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சுங்க சார்?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இலைப்பேன், வெள்ளை ஈ, அஸ்வினி, தத்துப்பூச்சி அந்த மாதிரி சாருரியும் பூச்சிகளெல்லாம் நிறையா வந்துச்சுங்க.
ஓகேங்க, ஓகே, சரிங்க
அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக பயாலஜிக்கல் முறையில் நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கி ட்ராப்ஸ் எல்லாமே நம்ம கட்டியிருக்கிறோங்க.
சரிங்க சார். அந்த மஞ்சள் கலரு ப்ளூ கலர் குச்சியெல்லாம் இருக்குதுங்க, அது வந்து அதில் என்னென்ன சரி பண்ணுங்க சார் அது?
ஆமாங்க. ம் அந்த மஞ்சள் கலர் பார்த்து அந்த வெள்ளை ஈக்கள் வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆகி அதில் வந்து ஒட்டி பிடிச்சிக்குங்க.
சரிங்க சார்.
அதில் வந்து கம் இருக்கும் ரெண்டு டபுள் சைடுமே.
சரிங்க
அந்த அதே மாதிரி வெள்ளை ஈ, பச்சை தத்து பூச்சி அதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணிடும்.
சரிங்க
அதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்குறோம். அதுவும் அட்ராக்ட் ஆயிருக்கு. ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி பூச்சி அந்த மாதிரியெல்லாம் அதில் அட்ராக்ட் ஆகுங்க.
சரிங்க
அந்த கலருக்கு அது ஈர்க்கும்.
சரி. இதெல்லாம் பண்ணுறதுனால நம்ம மருந்து அடிக்கிறது கம்மி பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒரு கிராப் முடிய ஒரு எட்டு கிரா ஒரு தடவை மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா இது ஒரு மூணு முறை நாலு முறை இதோட மருந்தை நிறு நிறுத்திக்கலாம்.
சரிங்க
மீதி எல்லாமே அதுவே அந்த பூச்சிகளால் அட்ராக்ட் பண்ணிக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இது தவிரமே பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் மைனர், அந்த பாம்பு கொடு மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களுக்கும் ட்ராப்ஸ் கட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலரில் குடும்ப மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அட்ராக்ட் ஆகுங்க.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
அது
சார் அந்த மஞ்சள் கலர் கொடுவே அதுக்குங்க?
அது வந்து மெ மெலன் ட்ராப்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க சார்.
அதாவது பல ஈக்கள் வரும் இல்லைங்களா, பழம் வந்துச்சு அந்த ஊசி வண்டு போய் ஓட்டை போட்டு பண்ணும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களாக அது இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க. சரிங்க சார். ஓகே.
அதில் உள்ள ஒரு லூர் மாட்டி வச்சுருப்பாங்க.
சரிங்க சார்.
அதனோட இனக்கவர்ச்சி புரியுது.
சரிங்க சார்.
அதனோட ஸ்மெல்லுக்கு ஆண் பூச்சி பெண் பூச்சி தேடி வந்து அந்த இடத்துல உள்ளே போய் விழுந்துரும்.
சரிங்க சார்.
உள்ள தண்ணியோட அது வச்சுருப்போம்.
சரிங்க சரிங்க சார்.
அதுக்குள்ளார விழுந்துருச்சுன்னா திருப்பி அது வெளியில் வர முடியாது.
ஓகேங்க ஓகேங்க.
அதுக்காக அப்போ இதுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா நிறைய செலவாகும்.
சரிங்க சார்.
அதுக்கு இந்த மாதிரி இந்த இப்போ குடுவை விற்கிற மூலமாக சீக்கிரமாக அது வந்து அட்ராக்ட் ஆகி அதில் ஸ்டாப் ஆயிரும்.
ஆமாம் ஆமாங்க. அதான் முட்டையிடும் பூச்சி நான் முன்னாடியே பிடிச்சிக்கிறோம்.
கண்டிப்பாக அந்த மாதிரி.
ஓகேங்க சார். சரிங்க சார்.
அப்புறம் செலவு, மருந்து செலவுகள் மிச்சமாகும்.
கண்டிப்பாங்க.
இந்த ட்ராப்ஸ் வாங்கினா இது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் உழைக்கும். அந்த ஏ அடுத்து எல்லா வெள்ளாமைக்குமே அதை உபயோகப்படுத்திக்கலாம்.
அதான் நம்ம ஒரு வெள்ளாமைக்கு வாங்கும்போது நிறைய வெள்ளாமைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா கிராப்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். ஓகே ஓகேங்க.
அந்த லூர் மட்டும் நீங்கள் மாற்றிட்டு இருந்தால் போதும்.
சரிங்க சார். ஓகே.
ஒரு ஒரு சிலது அறுபது நாள் தாக்கு பிடிக்கும், ஒரு சிலது எழுபது நாள் தாக்கு பிடிக்கும்.
சரிங்க சரிங்க சார்.
அந்த மாதிரி அதை மட்டும், அது சின்ன விலையாக தான் இருக்கும். அதை மட்டும் மாட்டிகிட்டா போதுமானது.
ஓகேங்க ஓகேங்க. சரிங்க சார்.
நம்ம இவ்வளோ கெமிக்கல் அடித்து இவ்வளோ கவர் பண்ணி கொண்டு வரதை அது நிறைய நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். ஓகேங்க ஓகேங்க.
ஓகே,
சரிங்க சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி, வணக்கங்க சார்.
நன்றி சார்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிற காய் ஊசி வண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காயில் உட்காந்து சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு போயிடும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா காய் பார்த்திங்கன்னா அழுகியே போயிடும். அதை பிடிக்கிறதுக்கு சின்ன கொடுவு மாதிரி பார்த்திங்கன்னா எல்லோ கலர் அந்த ஒயிட் கலர் மூடி மாதிரி போட்டுருந்துச்சு பார்த்திங்கன்னா, அது முன்னாடியே யூஸ் பண்ணிட்டோம்னா மருந்து அடிக்காமல் இதில் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த பாதிக்கப்பட்ட காய் தான் பார்க்குறப்போ. அது போக அந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா பலா மரம் இருந்துச்சு, அதோட வீடியோ தான் பார்க்குறோம். சும்மா உங்களை பார்வைக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே.